அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். இந்த பாலாவின் சத்திய பாலாஸ் temple சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைவழி நேரவழி என்பது என் எண்ணம். இறைவழியை நம்புவோருக்கு இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் அமைந்திருக்கிற இடம் பெரம்பலூர் தாங்க. பெருமாள் கோயில், மதன கோபாலசாமின்னு பெயர் இவருக்கு, மூலவர் பெயர். ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருப்போம் பெரம்பலூர் சிவன் கோயிலை பற்றி. இதற்கு முந்தின வீடியோ அது நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் கோயில் தாங்க அது. பார்க்கலன்னா பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். சரி வாங்க, நம்ம பெருமாள் கோயில்கிட்ட வந்துட்டோம். கல் மரத்தை ஃபஸ்ட்டு வணங்குவோம். ஆஞ்சநேயர் தென்படுகிறார். இந்த கோயிலின் மூலவர் பெயர் மதனகோபாலசாமி, தாயார் மரகதவல்லி தாயார். தலவிருட்சம் நந்தியா வெட்டை மற்றும் வில்வம். தீர்த்தம் புளியங்குளம். இந்த ஊர் பெயர் பெரம்பலூர், மாவட்டம் அதே தான். திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை மற்றும் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. இந்த பெரம்பலூர் நகரின் மையத்தில் உள்ளதுங்க இந்த கோயில். மரகதவல்லி தாயார்ன்றது அம்மன் பெயர். இந்த கோயில் வந்து பாண்டிய நாட்டு மன்னனான திரிபுவன சக்கரவர்த்தி சுந்தர பாண்டியனால் பதினஞ்சாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதுங்க. சாபம் ஒன்றால புலியா மாறிய வியாக்கிரபாத மகரிஷியின் சாபம் நீக்கிய தலங்க இது. நிறைய புகழ் இருக்கு. பஞ்ச பாண்டவர்களாம் இங்கே வந்து வழிபட்டிருக்காங்க, நிறைய பலன்கள் பெற்றிருக்காங்க. இது சுதை சிற்பங்கள்லாம் பாருங்க, எவ்வளோ கதை நமக்கு சொல்லுதுன்னு. ஐந்து நிலையுடன் இந்த ராஜகோபுரம் கம்பீரமாக காட்சியளிக்குதுங்க. சூப்பரான கோயிலுங்க இது. நிறைய பேருக்கு தெரியல. இந்த வீடியோ முடிவில் நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இது பாண்டிய நாட்டு சிற்பங்க. அந்த தலை தலையாக இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுடைய பாண்டியர் மன்னருடைய ஸ்பெஷல் இதுதான். முன்பொரு முறை துர்வாசரோட சீடராக இருந்தாங்க வேக்கராத மக வியாக்கிரபாத மகரிஷின்னு சொல்கிற ஒரு முனிவர். ஒரு நாள் கவரிக்கோரவால தனது குருவின் கமண்டல நேரம் தட்டிட்டாருங்க. உடனே கோபம் அடைந்த துர்வாசர், நீ புலியாக மாறி இந்த காட்டில் உழவும்படி சாபம் கொடுத்துட்டாருங்க. பயந்து போன முனிவர் சாப விமோசனம் கேட்க சற்றே மனமிறங்கிய துர்வாசர், நீ புலியா காட்டில் உழவும் போது பஞ்சபாண்டவர்கள் ஒருவரான பீமனால் தாக்கப்படுவாய், அப்போது உனக்கு விமோசனம் கிடை கிடைக்கும் என்று சொன்னாருங்க. எனவே சாபத்தினால புலியா மாறிய முனிவர் காட்டில் சுற்றி திரிந்தாருங்க. இதுதாங்க அந்த பஞ்சபாண்டவர் சிலை. கிருஷ்ணரும் இதில் இருக்காரு, திரௌபதியும் இருக்காங்க.
இந்த காட்டுல சுத்திட்டு இருந்த முனிவர் வந்து பெருமாளை தினமும் பூஜித்து வந்தாருங்க. இந்த நிலையில வனவாசம் வந்த பஞ்சபாண்டவர் இந்த வனத்துக்கு வந்தாங்க. அப்ப அங்கிருந்த பெருமாளை வழிபாடு செஞ்சாங்க. ஒரு நாள் பூஜைக்காக தண்ணி கொண்டு வர அருகில் இருந்த குளத்துக்கு சென்றாள் திரௌபதி. அப்போது அங்கிருந்த புலி அவளை துரத்தியது. இதனால் தப்பித்து இருப்பிடம் திரும்பினாள். அவளது பதற்றத்தை கண்ட பீமன் நடந்தது பற்றி விசாரிக்கும் போது திரௌபதி தன்னை புலி ஒன்று தாக்கியதாக கூறினாளுங்க. அந்த இடத்துக்கு போனாங்க பீமன். அவனை கண்டதும் அந்த புலி உருவத்தில் இருந்த வியாக்கிரபாதர் அவர் மேல பாஞ்சாரு. ஆனால் தன்னுடைய கதாயத்தால் புலியை தாக்கினார் பீமன். கீழே விழுந்த புலி எழுந்தபோது முனிவராக மாறியிருந்தது. முனிவரை தாக்கிவிட்டோமே என்று பதறி போனார் பீமன். முனிவரிடம் மன்னிப்பு கேட்டான். அவனை கனிவுடன் பார்த்த முனிவர் தனது சாபம் விலக்கிய கதையை அவருக்கு சொன்னாருங்க. தனக்கு நன்மை செய்த அவனது வீரம் பன்மடங்கு பெருகும்படி வரமும் கொடுத்துட்டாரு. வியாக்கரம் என்றால் புலி. புலியின் வடிவு இருந்ததால அந்த முனிவர் வியாக்கர முனிவர் என்ற பின்னாலே அழைக்கப்பட்டாருங்க. இந்த தலமும் வியாக்கரபுரம் என்று ஒரு பெயரும் இருக்கிறதுங்க. தமிழ்ல பெரும் புலிவனம், பெரும் புலியூர் என்பதாகும். பெரும்புலியூர் தான் பின்னாடி மருவி மருவி பெரம்பலூர்னு கூப்பிடுறாங்க. நம்ம மூலஸ்தானத்துக்கு முன்னாடி கருடா கிட்ட வந்துட்டோம். கருடாரை வணங்கிட்டு போகலாம். இங்க நேர்த்தி கடனுக்கு அந்த மணியெல்லாம் கட்டியிருக்காங்க. இது வந்து ஹயக்ரீவருடைய சன்னதிங்க. இந்த கோயில் மதில் சுவரோட நீளம் இருநூத்தி எழுபத்தி நாலு அடிங்க. அகலம் நூத்தி முப்பத்தி அடி. கோவிலுக்கு ரெண்டு பிரகாரம் இருக்கு. கோயிலுக்கு வெளியே அக்ரஹாரத்துல ஒன்றும் உள்ள ஒன்றும் இருக்குங்க. இந்த தும்பிக்கை ஆழ்வார்லாம் இங்க மூணு இடத்துல இருக்காரு. பார்ப்போம். இவர்தான் மூலவர். நல்லா பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்குவாங்க. ஓ நமோ நாராயணாயா. சரி வாங்க. இவர் உற்சவருங்க. இந்த வனவாசத்தின் போது இங்கிருந்து பெருமாளை வழிபட்ட இந்த பஞ்சபாண்டவருங்க. அப்போது அருகில் இருந்த தீர்த்தத்தை தினமும் திரௌபதி நீர் எடுத்துட்டு வந்து பெருமாளுக்கு பூஜித்து வழிபட்டாருங்க. அதனால அந்த தீர்த்த குளம் திரௌபதி குளனே என்று அழைக்கப்படுகிறது இப்ப. மேலும் அங்க வேக்கரபாதர் புலி வடிவில் சுற்றி திரிந்தால புளியங்குளம் என்ற பெயரும் நீடிச்சது. இந்த தீர்த்த குளத்திற்கு நிறைய பெருமை உண்டு. நம்ம மூலஸ்தானத்தை சுற்றி உள்ள இந்த பிரகாரத்தெல்லாம் இருக்கும். இங்கேயும் ஸ்பெஷலாக நிறையா இருக்கு பாருங்க. தும்பிக்கை ஆழ்வார்லாம் இருக்காரு. இந்த மாதிரி இறைவன் வழிபட்ட பஞ்ச பாண்டவர்களுக்கு நாராயணன் காட்சி அளித்து அருளாசி வழங்கினாருங்க. அவரோட பஞ்ச பாண்டவங்க இந்த தலத்துல நீங்க நிரந்தரமா தங்கி இருந்து நாங்கள் அனுபவிக்கும் துன்பம் எங்கள் உறவினராக வந்தது. எனவே இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கு உறவினர்களிடையே ஒற்றுமை நிலவும்படி அருள் புரிய வேண்டும் என்று கூறினாருங்க. இறைவன் அவ்வாறே அருள் புரிந்தார். அதனால குடும்ப அமைதிக்காகவும் உறவினர் ஒற்றுமைக்காகவும் இங்கு வந்து வழிபடும் பக்தர்கள் எண்ணிக்கை ஏராளம். இது தவிர மதனகோபால சாமிக்கு துளசி மாலை சூட்டி வழிபட்டா, புரட்டாசி மாதத்துல சனிக்கிழமை இப்போ நெய் தீபம் ஏற்றி வழிபட்டாலோ சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். உறவினர்களால் பல பலன்களும் கிடைக்கும். ஆடி மற்றும் தை மாசத்துல வெள்ளிக்கிழமையில மரகதவள்ளி தாயாருக்கு எலுமிச்சம்பழத்துல நெய் தீபம் ஏற்றினால் நிம்மதியான வாழ்வு கிடைக்கும்னு சொல்றாங்க. அது நிறையா பேர் இங்கே உறவினராக பாதிக்கப்பட்டவர்களாம் இங்கே நிறைய பேர் வந்து விமோசனம் பெற்றிருக்காங்க. நம்ம தாயார் கோயில்கிட்ட வந்துட்டோங்க. இதுதான் தாயார் சன்னதி. மடந்தையும் மண் மடந்தையும் உடனிருக்க மூலவராகவும் உற்சவராகவும் காட்சி தரும் மதனகோபாலசாமி நன்மை செய்வார். பஞ்சபானம் தாங்கிய மன்மதனாக சில காலம் இறந்ததாலும் என்னவோ மதனகோபாலசாமி தரிசித்தம் நெஞ்சம் நிகழ்கிறது. தனிக்கோயில் தாயாராக வலப்புறம் கோயில் கொண்டு அருள்கிறார் மரகதவள்ளி தாயார். பொன்மகள் தரிசனம் பூ போல ஆக்குகிறது மனதை. இவளை வணங்குவோரின் திருமண தடங்கள் அகலும் என்கிறார்கள். இங்கே எப்பவுமே கல்யாணம் நிறைய நடக்குங்க. எப்பவுமே இந்த மண்டபம் பிஸியாகவே இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே ஒருவர் வாழ்வில் பசுமை என்றும் மாறாது என்பதற்கு சாட்சியம் கூறி நிற்கிறது இத்தலத்தின் தலவிருட்சமான நந்தியாவட்டை. இங்கே பாருங்க, சக்கரத்தாழ்வார் தெளிவாக இருந்தார். அந்த நந்தியாவட்ட மரம் நட்டவங்களை பாண்டிய பாண்டவர்கள் தாங்க. வாடியதே இல்லைங்க, இன்றுமே வாடியது இல்லை. அருமையான சுத்தமான கோயிலுங்க. இது வெளிப்பிரகாரம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையான பல கோயில்களை நீங்கள் பார்ப்பீங்க. நமக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. இந்த கோயிலுக்கு வரணும்னா பெரம்பலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க, நடந்தே வரலாம். பிஸியான ஊருக்கு நடுவில் இவ்வளோ சூப்பரான ஒரு கோயிலுங்க. மிஸ் பண்ணாதீங்க. திருமண தடைகளை அகற்றும், இருக்கும் உறவினர்களுக்கும் ஒற்றுமை ஓங்கும். இந்த நந்தியாவட்ட மரத்தை பார்த்தாவே கண் நோய் போகுமாங்க. ஊரில் போக்குவரத்து வசதி நிறையாவே இருக்குது, தங்கும் விடுதி நிறையாவே இருக்குது. அருமையான ஒரு கோயிலை பார்த்தோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். ஓம் நமோ நாராயணா.